சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை, முதலாம் வளர்பிறை நாளை காலை ஐந்து மணி வரை, பூராடம் விண்மீன் நள்ளிரவு இரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது திருக்குறள். புகழின்றாள் புத்தே நாட்டு உய்யாதால் என் மாற்று இகழ்வார்பின் சென்று நிலை. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. வாசம் மலர் மல்கு மலையான் மகளோடும் பூசும் சுடுநீரு புனைந்தான் விரிகொன்றை ஈசன் என உள்கி எழுவார் வினைகட்கு நாசன் நமையாழ்வார் நலம் நகரானே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. நிறையார் உட்கழலார்ப்ப அணியார் தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூவிலை நெடுவேற்கடவுள் தன்னை கடலாகிக் காரோணம் கருதினானை இறையானை என் உள்ளத்துள்ளே வில்லாதிருந்தானை ஏழ்பொழிலும் தாங்கி நின்ற புறையானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. காரி நாயனார், சிறப்புலி நாயனார், சாக்கிய நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், திருத்தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுல வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. ஆற்றவும் அவலத்து அழுந்தாது நீர் தோற்றும் தீயொடு நீர் நிலம் தூவிழி காற்றுமாகி நின்றாந்தன் கருவிழிக் கூற்றன் காய்ந்தவன் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி ஆறு. படையெடுத்து அமர்க்கன் சாறு மோர் வீரன் பகைஞரைச் சயம் கொளாவிடினும் விடையெனப் பொருதாங்கு இருத்தல் இரத்தலே அன்றி விண்ணிட உன்னை உன்னிடான் அதுபோல் கடையென விடயம் இகழ்ந்து பேரின்பம் கருதினோன் பெருகலாவிடினும் இடையராது அதை நாடுவதலான் மறந்தும் என்னுமோ மண்ணின் வாழ்க்கையே. பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்த்திலேன் உனை வணங்கும் மாதவத்தோர் திருக்கூட்டம் வணங்கிலேன் கீழாம் பாழ்த்த மனத்தைம்புலன்கள் வழி சென்று தீவினையால் மயங்குகின்றேன் ஏழ்பிறவித்தலை நீங்க நீ அருளும் வைராக்கிய தீபம் தனை என்னாதி இங்கு மாழ்வதற்கு ஆம் செயல் செய்வேன் சாந்தலிங்க வல்லலே நின் மலத்தாள் தஞ்சம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.